பூக்கள்னா யாருக்குங்க பிடிக்காம இருக்கும்? எனக்கு வந்து ரோஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த ரோஸ் செடிலாம் பார்த்தீங்கன்னா, எங்களோட வீட்ல ஃப்ரண்ட் யார்ட்ல தாங்க வச்சிருந்தோம். இங்க பாருங்க, ஒரு கிளையில எவ்ளோ மொக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட இருபது, முப்பது மொக்குக்கு மேல இருக்கும்னு நெனைக்கிறேங்க. எங்களோட ஃப்ரண்ட் யார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய ரோஸ் செடி தாங்க வச்சிருப்போம். எனக்கு வந்து ரோஸ்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்களா, ஸோ நெறைய கலர்ஸ்ல வந்து வச்சிருக்கோம். இந்த செடியோட வெரைட்டிலாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாக் அவுட் ரோசஸ்ங்க. நாக் அவுட் ரோஸோட ஸ்பெஷலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெறைய ஈல்டு கொடுக்குங்க. மத்த ரோஸ் செடிய கம்பேர் பண்ணும்போது இதோட ஈல்டு வந்து எப்பயுமே டபுள் the மடங்கு தாங்க இருக்கும். ஸோ எங்களோட வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, மொத்தம் மூணு வெரைட்டி நாக் அவுட் ரோஸ் வச்சிருக்கோம். மூணு கலர்ஸ்ல பிங்க்கு, பீச்சு, ரெட்டு மூணு கலர் வச்சிருக்கோங்க. இது வந்து கிளைம்பிங் ரோஸுங்க, எல்லோ கலரு. இது வந்து எப்படின்னா, ஃபர்ஸ்ட் எல்லோ கலரா இருக்குங்க. அப்புறம் பூ வந்து ரெட்டா சேஞ்ச் ஆகுங்களா, அப்புறம் வந்து பிங்கா மாறுங்க. கலரே நல்லா வைப்ரண்ட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நாக் அவுட் ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஈஸி மெயின்டெனன்ஸ் பிளான்ட் தாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு முன்னாடி வச்சோங்க. இந்த வருஷம் வந்து ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா கொடுத்துருந்தது. ஸோ நான் இதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வின்டரில் வந்து செடியை வந்து நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த கொழுந்து எல்லாமே ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம். ஏர்லி ஸ்ப்ரிங் வரும்போதுங்க, செடியோட பேஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த வேர்கிட்ட வந்து அந்த கவு மேன்யூர் இல்லைன்னா காம்போஸ்ட் ஏதாவது ஒன்று போட்டுட்டுங்க, மிராக்கிள் க்ரோ பிளான்ட் ஃபுட்டை வந்து அது மேலே அப்படியே லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டுங்க, ஒரு கலர் கலரி விட்டுட்டு மல்ச்சை போட்டு மூடி வச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க பண்ணணும். ஒரு ஒரு கிளையிலேருந்துங்க அந்த கொழுந்து வரும்போது எல்லாமே மொக்கு மட்டும்தாங்க வச்சுருந்தது. செடி ஃபுல்லாக பூ மட்டும்தான் இருந்தது. பூவோட வெயிட்டு தாங்காமல் செடியே சாயிர நிலமையில இருந்ததுங்க. அவ்வளோ நல்லா ஈல்டு கொடுத்தது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.